சுதந்திர தின கொண்டாட்டம் வன்முறையில் முடிந்த அதிர்ச்சிகர சம்பவம் பெருவில் நிகழ்ந்துள்ளது.
பெருவில் சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் தலைநகர் லிமாவில் அரசுக்கு எதிரான போராட்டங்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதிபர் dina உரையாற்றிக் கொண்டிருந்தபோது நாடாளுமன்ற கட்டடம் அருகே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வன்முறை வெடித்தது. போராட்டக்காரர்களில் பெரும்பாலானோர் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று போராட்டங்களின் போது கொல்லப்பட்டவர்களின் உறவினர்களும் மாணவர்களும் ஆவர். இந்த மோதலின் போது பலர் காயமடைந்தனர். அதிபர் dina மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை அவர் மறுத்துள்ளார். மகிழ்ச்சியாக சென்றிருக்க வேண்டிய சுதந்திர தினம் போராட்டம் மற்றும் மோதலால் வன்முறையுடன் முடிவடைந்தது.
வெள்ளத்தில் தத்தளிக்கிறது தைவான். மக்கள் அவதிப்படும் அதிர்ச்சிகர காட்சிகளை காணலாம்.
தெற்கு தைவானில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு பல குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. சியாயி கவுண்டியின் பல வீதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் முழங்கால் அளவு தண்ணீரில் மக்கள் நடந்து செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.